அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் டேக்வாண்டோ போட்டியில் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர் மா கனிஷ்க் சாதனை. செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் மா கனிஷ்க் தேசிய அளவிலான டேக்வாண்டோ போட்டியில் 2 தங்கப் பதக்கங்கள் வென்றுள்ளார். குறுகி பூம்ஷே டேக்வாண்டோ போட்டியில் தங்கப் பதக்கம் வென்றுள்ளார். சேலம் மகாத்மா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான டேக்வாண்டோ குறுகி விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். மேலும் சேலம் மகாத்மா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான டேக்வாண்டோ விளையாட்டில் பூம்சே பிரிவில் வெற்றி பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். டான் சிக்ஷாலயா CBSE பள்ளியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பம், வேல், கம்பம் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாநில அளவில் தகிரி அசோசியேஷன் நடத்திய சிலம்பம் இரட்டை கம்பம் போட்டியில் 3ஆம் பரிசு பெற்றுள்ளார். தருமபுரி டான் சிக்ஷாலயாவில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் நெடும் கம்பு வீச்சில் 2ஆம் இடம் பெற்றுள்ளார். பல தங்கப் பதக்கங்கள் மற்றும் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் பல பரிசுகளை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த இம்மாணவரை செந்தில் பள்ளியின் தலைவர் உயர் திரு செந்தில் கந்தசுவாமி அவர்கள், துணைத் தலைவர் திருமதி மணிமேகலை கந்தசுவாமி அவர்கள், செயலாளர் திரு தனசேகர் அவர்கள், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர் அவர்கள், நிர்வாக அலுவலர் ஜே கார்த்திகேயன், பள்ளியின் முதன்மை முதல்வர் திரு சீனிவாசன், முதல்வர் சிவராமகிருஷ்ணன், கல்வி ஒருங்கிணைப்பாளர் தீபலட்சுமி மற்றும் இருபால் ஆசிரியர்களும் இம்மாணவரின் சாதனை மேலும் தொடர வாழ்த்து தெரிவித்தனர்.